வணக்கம் மக்களே, தற்போது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இன்று மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குட் நியூஸ் மக்களே, ஊழியர்களுக்கு பறந்த அதிரடி உத்தரவு, இனிமேல் தாமதமே ஆகாது. அதாவது தமிழ்நாடு ரேஷன் கடைகளில் மலிவு விலையில் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஒரு அத்தியாவசிய பொருட்கள் கோடிக்கணக்கான குடும்பங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையை தந்து வருகிறது மக்களே. எனவே ரேஷன் கடைகளில் நடைபெறும் குளறுபடிகளை தவிர்க்கும் விதமாக பொருட்கள் ரேஷன் அட்டையில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் ரேஷன் கடைக்கு நேரில் வந்து கைரேகை வைத்தால் மட்டுமே பொருட்கள் வழங்கப்படும் என்றும் கைரேகை பதிவு கட்டாயம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது அதற்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது. இந்த ஒரு நிலையில்தான் அனைத்து ரேஷன் கடைகளிலும் அரிசி, சர்க்கரை, கோதுமை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் இருப்பை வட்ட வழங்கல் அலுவலகர், அது மட்டும் இல்லாமல் கூட்டுறவுத்துறை அலுவலகர் உறுதி செய்து முதன்மை செயலாளர் உத்தரவிட்டிருக்கிறார் மக்களே. அரசு ஒதுக்கீடு செய்யும் பொருட்களை எந்தவித தாமதமும் இன்றி மக்களுக்கு உரிய நேரத்தில் ரேஷன் கடை ஊழியர்கள் விநியோகிக்கவும், பொருட்கள் இருப்பை விவரத்தை அறிய, அதாவது தினமும் பலகையில் எழுதவும் அறிவுறுத்திருக்கிறாங்க மக்களே. இதை எல்லாமே அனைத்து ரேஷன் கடைகளுமே கடைபிடிக்கிறாங்கன்னா கேட்டிங்கன்னா சில ரேஷன் கடை ஊழியர்கள் இதை எல்லாமே கடைபிடிக்கிறது கிடையாது. அதை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான் இலவச எண்ணில் புகார் அளிக்கணும். நம்மளும் பல வீடியோவில் கொடுத்துருப்போம். அதன் பேரில் நீங்கள் கட்டாயமாக இலவச எண்ணின் மூலயமாக ரேஷன் கடை ஊழியர்கள் சரிவர கவனிக்கிறதில்ல நீங்கள் சொல்லக்கூடிய ஸ்டெப்பெல்லாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் புகார் அளிக்கலாம் மக்களே. நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்தால் மட்டும்தான் இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நன்றி.